வணக்கம் அன்பு மக்களே, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இரண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கமான் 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 எல்லாரும் வாங்க, வாங்குறதுக்கு வாங்க அப்படிங்கிறதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூவை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ப்ரொமோ டூல என்னென்னலாம் ஹைலைட்ஸ் இருக்கு, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். ஏன்னா கமருதீனுக்கும் கனிக்கும் ஒரு சண்டை. ஸோ இன்னைக்கு யார் எதுவும் பிரச்சனை பெருசாக இல்லை போல தெரியுது, எபிசோட்ஸ்லையும் எதுவும் இல்லை. ஸோ மண்டே டல் டே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து கண்டென்ட் வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டல் டேனா என்ன மாதிரி கண்டென்ட்டு, வேற என்ன வரும், ஸ்பெசிஃபிக்கான கண்டென்ட் ஏதாவது இருக்கா, இல்லை வேற மாதிரி ஏதாவது கண்டென்ட் யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு வெங்காயமும் கிடையாது இன்னைக்கு. சரியா? ஸோ கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, ஒண்ணுமே இல்லை. ஸோ இதுலேயும் வந்து பெருசாலாம் இல்லை. கனி வந்து எனக்கு வந்து செட் ஆகலை, காம்படிஷன் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ப்ரௌன் பேப்பர் மாதிரி இதெல்லாம் போடுவோம், கவர் போடுவாங்களா அந்த மாதிரி தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி கனியை பற்றி அவன் சொல்றது. கனி வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே கிழிச்சிருவார், அப்படியே தள்ளி கிழிச்சு தள்ளிடுவார். இவரே ஒரு டம்மி பீஸு. ஆ இவர் வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. ஆ அப்படிங்கிற மாதிரி கனி வந்து அழகாங்க பாருங்க, ஆ போடா அப்படின்ற மாதிரி ஆ ஒரு ஆட்டிடியூட் வந்து காட்டுறாங்க நம்ம கனியக்கா. என்ன நீ பண்ணிடு பாப்போம், பண்ணி காட்டு, நீ பண்ணுடா, அவன் தைரியம் வந்தா பண்ணுடா அப்படின்ற மாதிரி இறங்கி செய்யறாங்க நம்ம கனியக்கா. ஸோ இந்த ரெண்டு தான் மெயினான இந்த ப்ரொமோல வந்து டைமென்ஷனு. ஓகே, ஸோ நடிப்பு அரக்கன் இல்லாமல் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா செத்தவங்கையில வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி அப்படியே இருக்கு. ஒரு தூக்கம் தான் வருகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்மளால வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கவும் முடியல. சும்மா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணுன்றதுக்காக என்னத்தையாவது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ வேற என்ன பாருங்க, ஆட்களும் இல்லை, மாடரேட்டர்ஸ் இல்லை, யாரும் இல்லை எபிசோட் பார்ப்பதற்கு. ஸோ கண்டென்ட் யாராவது போடுங்கப்பா சாமி அப்படின்ற மாதிரி பிக் பாஸே இறங்கிட்டார் கண்டஸ்டன்ஸ் கூட விளையாடுறது பாத்தீங்களா இல்லையா? பிக் பாஸ் வந்து எல்லாத்துக்கும் கவுண்டர் அடிச்சிட்டு இருக்காரு. வினோத் இன்னும் நீ நல்லா பாடுங்க, அமித் இன்னும் கேம் ஆடுங்க, சுபிக்ஸா நீங்க நாமினேஷன் முன் நாமினேஷன் பின் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா கண்டென்ட் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அதுதான் வந்து சாராம்சம். ஸோ இரண்டாவது ப்ரோமோவில் கனி கமருதீனை அடிக்க, கமருதீன் கனி அடிக்க, இதுதான் வந்து டைட்டில். எனக்கு அவங்கள தோணவே மாட்டேங்குதுங்க, அவங்கள ஒரு காம்படிஷன். ஏன்னா பேசுறதே நம்ம வந்து எடுத்துக்க மாட்டாங்க, புரிய மாட்டேங்குதுங்க அவங்களுக்கு. She is not waste to blow அப்படின்ற மாதிரி சரி, நம்ம ஆளுங்க எங்க காணோம்? ஏப்பா சீக்கிரம் யாராவது வேல்முருகன் அங்கிள், வேல்முருகன் அங்கிள், ஆ எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்களேன். இந்த பிக் பாஸ் சீசன் ஒரு பெரிய பூட்டை வாங்கி போட்டு விடுங்க தலைவா. என்ன தலைவா எதுவுமே பண்ண மாட்டீங்க தலைவா. அப்டேட் என்ன கேஸ் பத்தி நான் இன்னொரு வீடியோ போடுறேன் என்ன கேஸ்ன்ட்டு. ஏன்னா ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்களா, அது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்றேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ப்ரோமோ ரியாக்ஷன் போகலாம். வாங்க ப்ரோமோ ரியாக்ஷனுக்கு போவோம். நீங்க மாடரேட்டர்ஸ் யாருமே வரலையா? எம்மா நந்துமா, எம்மா திவ்யஸ்ரீ, ஐயா தருணு, டிவிக்கு லைவு நல்லா வருவீங்கடா டேய், நல்லா வருவீங்க. லைவ்ல பிக் பாஸ் எல்லார்ட்டையும் ஜாலியா பேசிட்டு இருக்காரு. ஆமா ஆமா ஐயா வேல்முருகன் ஐயா ஏதாவது பண்ணி விடுங்க ஐயா. விஜித்துக்கு டைட்டில் கொடுத்து கதவை கதவை சாத்துங்க. ஆமா முடிஞ்சு போச்சு. எல்லாருமே திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டாங்க. சரி வாங்க ப்ரோமோக்குள்ள போய் பார்ப்போம். வேற என்ன பண்றது, ஒன்றும் வர வெங்காயம் கிடையாது இன்னைக்கு. நாலு நிமிஷமா என்ன எண்பத்தெட்டு பேர் தான் இருக்கீங்க. ஐயய்ய என்னங்க ஆச்சு? ஏன்? சரி உள்ள இருக்க வந்தா திண்டுக்கல் தூத்துக்குடி போயிட்டான்.
காம்படிஷனே இல்லை அப்படின்னா கனியக்கா சொல்லுவேன், ரவுண்ட் ஷீட் போட்ட ஒரு நோட் புக் மாதிரி. ஒரு வாட்டி கூட நான் சொல்றதை நீங்க
ஆடியன்ஸும் திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டாங்களா? ஒர்க்கிங் டேவா? திவாகர் போயிட்டாருன்னு இப்படி ஒரு வீழ்ச்சியா? ஐயோ முருகா தருணே எங்கடா போன தம்பி? தருண் சொல்றான், சார் நீங்க லேட்டா போனா சீக்கிரம் வரீங்க, சீக்கிரம் போனா லேட்டா வரீங்க, உங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியலண்ணே அப்படின்றான் தருண். ஆமா திவாகர் எல்லாம் போர் அடிக்குதுல. எஸ் எனக்கு அதான் தோணுச்சு. சரி வாங்க ப்ரொமோ ரியாக்ஷன் பண்ணி. சத்யாவும் காணோம்.
எனக்கு காம்படிஷனே இல்லை அப்படின்னா கனியக்கா சொல்லுவேன்,
ஓ ஓ ஓ ஓ ஓ காம்படிஷன் எல்லாம் கனியக்காதான்.
ரவுண்ட் ஷீட் போட்ட ஒரு நோட் புக் மாதிரி.
டவுன் ஷீட் போட்டு நோட்.
ஒரு வாட்டி கூட நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டதே இல்லை.
நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆமா இவர் அப்படியே நல்லா தத்துவமா சொல்லுவாப்புல. இவரே பே பேன்னு வளர்த்திட்டு இருப்பான் கமருதீனே.
உங்களுக்கு எனக்கு எதுவுமே செட்டே ஆகல.
செட்டே ஆகல உனக்கு, எனக்கு செட்டே ஆகல,
போட்டினா பேச்சு கூட இவர் பத்தி நான் நினைக்கலன்னா அது
எனக்கு போட்டியே இல்லைன்னா அது கமருதீன் தான். பேச கூட வேண்டான்ட்டேன், பேச கூட வேணாம்
கமருதீன் நான் சொல்லுவேன்.
கமருதீன்.
அவர்கிட்ட நான் பேசுற அத்தனை time such a waste of time.
அவரோட பேசுற அத்தனை டைமும் வேஸ்ட் ஆஃப் டைம். ஆமா நீங்க எல்லாம் பேசுறதே வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அவர் கூட பேசுறது மட்டும் தான் வேஸ்ட் ஆஃப் டைம். இந்த சீசனே வேஸ்ட் ஆஃப் டைம்.
இந்த வீட்டுல பெண்களுக்காக.
ஒரு ஹீரோவா தன்னை
பெண்ணின் காவலரா தன்னை ஹீரோவாக உணர்ந்து கொண்டிருக்கும் கமருதீன் அவர்கள் உண்மையிலேயே காமெடி பீஸ்.
காட்டிக்கிறாரு.
இப்படி பொழந்து விட்டா கமருதீன? ஐயோ
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் காமெடியன். ஸோ
கமருதீன் செருப்படி, சாணில முக்கிய அடி, கனி அடி, வேற லெவல் அடி.
எந்த வகையிலையும் அவர் எனக்கு லிஸ்ட்லயே இல்ல.
இல்ல ஆமா, இவங்க ரெண்டு பேரும் அப்படியே அயல் நாட்டு அதிபர்கள். மூதேவி இவர் சொல்றது அவன் புரிஞ்சுக்கலையா, அவர் ஹீரோ நினைச்சிட்டு இருக்காரா, ஒட்டியே இல்லையா? ஆக போது டே போங்கடா எங்கிட்டாவது ஓரமா போய். லைவ்ல இருக்கிறதால பிக் பாஸ் பாவம், அவருக்கு வேற ஆள் இல்லை, எவனும் கண்டு கொடுக்க மாட்டான். எப்பா யாராவது பேசுங்க, யாராவது பேசுங்க, மீனவ பொண்ணு கடல் கடையில இருக்காதீங்க, உள்ள வாங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து அமித் ஏதாவது கேம் ஆடுங்க அப்படின்னு பிச்சை எடுக்கிறாரு. பிக் பாஸ் வந்து பிச்சை எடுத்தாங்க ஐயா அப்படின்றாரு. தாயே காலைல கண்டென்ட் வரல ஐயா. சரி காலைல கண்டென்ட் வருதுன்னு பார்த்தா இது விடுங்க, இந்த ரூபா விட்டு தொலைங்க. காலைல கண்டென்ட் வரும்னு பார்த்தா ரம்யா வந்து ஏதோ ஒரு இடியாப்பத்தை மறந்து வச்சிருச்சு போல காலைல. ஆஹ் வந்து கேக்குறாங்க, என்ன இடியாப்பம் யார் இங்க வச்சது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை பண்றாங்க. உடனே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசி வந்து பாத்தீங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நான் தான் வச்சிருக்கேன் அரசு கள்ளி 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 அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருது. ஓடி வந்துட்டு நான் தான் சபரி அழுதாங்கல்ல அந்த டைம்ல லைட்டை தூக்கிட்டு வந்தேன் ஃபுட்டை, ஓ அங்க வச்சிட்டேன். இது தெரியாதாங்க ஞாபகம் வராதா இது எப்பா இதுக்கு போய் அந்த அம்மா போய் இதை நாங்க வந்து ரிவ்யூ பண்ணோம் வெளியே உட்காந்து. ரம்யாவோட ஃபுட்டை வந்து யார் தூக்கிட்டு போனா அனலைஸ் பண்ணு, சாண்ட்ராவோட பிரஷ்ஷை வந்து யார் தூக்கிட்டு போனா, பிரஷ்ஷை கோப்பைக்குள்ள பிளஸ்ஸுக்குள்ள போட்டவன் யாரு, அந்த உப்புமாவை எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் கொட்டினான், பார்வதி அந்த கோழி பீ குழம்பை தூக்கி சைட்ல ஏன் வச்சா, சிங்க்ல ஏன் போட்டா அப்படின்னு சொல்லி ரிவ்யூவர்ஸுக்கு இந்த வட்டம் ரிவ்யூ பண்றதுக்கு கண்டென்ட் அள்ளி தெளிக்கிறாங்க. அவ்வளவு இருக்கு ரிவ்யூ பண்றதுக்கு, அவ்வளவு இருக்கு. இந்த வீடியோ பத்தாது, இன்னும் வருது, நிறைய வீடியோ வரும் உங்களுக்கு. அவ்வளவு கண்டென்ட் இருக்கு. கோழி பீ குழம்பு இருக்கு, கார குழம்பு கனி குழம்பு இருக்கு, எஃப்ஜியோட இது இருக்கு, எல்லாமே இருக்கு. வேற லெவல்ல இருக்கு, நல்லாவும் இருக்கு.
I am down. ஆமா, அவன் அவன் ஒருத்தன் விக்ரம். விக்ரமுக்கு அங்க எல்லாருமே சோத்த மறைக்க தான் தெரியாது. பார்வதி தண்ணியை கொஞ்சம் தூக்கி ஊத்திட்டான், தண்ணி ஊத்திட்டா, தண்ணி ஊத்திட்டா, தண்ணி ஊத்திட்டான். Thank you Mervin, Mervin Karthik, உங்களோட டெடிகேஷன் நான் பாராட்டுறேன். இருந்தாலும் என் வீடியோ பார்க்காம ஒர்க் பண்ணுங்க, உங்க வேலை தான் உங்களுக்கு முக்கியம். ஓகே, டைம் கிடைக்கும் போது வேணா ஃப்ரீயா இருக்கும்போது பாருங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெர்வின் நன்றி. ஏன்னா நமக்கு பிக் பாஸ்க்காக அந்த ஒர்க்கெல்லாம் விட்டு வரணும் அவசியம் கிடையாது இந்த நாய்களுக்காக. நீங்க உங்க வேலையை பாருங்க, ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது வந்து பாருங்க, அவ்வளவுதான். இந்த லூசு பயல்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி, மிஸ்டேக் ஜோ கர்விக் சொல்லிட்டார். ஜோ கர்விக் மிஸ்டேக், மேக்கர்ஸ் உடைய கேடுகட்டத்தனமான மிஸ்டேக்னால திவாகரை இழந்து விட்டோம். திவாகரை இழந்ததுனால அன்னைக்கு மட்டும் டிஆர்பி ஏழு லட்சம் எட்டு லட்சம் வியூ போயிட்டு அதுக்கடுத்து டிஆர்பி இல்லாம போயிருமேடா உங்களுக்கு. என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? ஒரு டிஆர்பிக்காக ஆசைப்பட்டீங்க, நீங்க எடுத்துட்டீங்க. அதுக்கடுத்து இந்த டிஆர்பி திருப்பி ரெண்டுக்கு போயிருமே, ரெண்டுக்கு போயிருமே. சரிப்பா மெர்வின், நன்றிப்பா. இப்ப ரெண்டு ஒண்ணுன்னு போயிரும். பாரு மட்டும் வச்சுட்டு ஹோல்ட் பண்ண முடியாதுப்பா கிஷோர். ஒரு சிங்கிள் ஹேண்டடா அந்த ஷோ நடத்திட்டு போறதுக்கு பாருவால முடியாது. ஒரு ரெண்டு மூணு பேர் கான்ட்ரவர்சி பண்றவங்க தான் கரகர கரகரன்னு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. சும்மா உட்காந்து எல்லாருமே கம்ரு கண்ணன் கொடுப்பாரா கொடுப்பாரா? D J Paru is nothing without Diwakar, it looks like she needs Diwakar, it's very clear. ஆமா, அவங்க வந்து வெளியே வெளியே சொல்லிக்கிறாங்க அடிபடாத மாதிரி. எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் திவாகர்லாம் நல்லா தான் விளையாடுறேன். நாங்க ஏற்கனவே ஆனா உங்களால அவர் கொஞ்சம் அனுபவிச்சாரு, நீங்களும் அவராக அனுபவிச்சீங்க, அது ரெண்டும் பெரிய விஷயம் கிடையாது. பட் மாரல் சப்போர்ட் இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பார்வதிக்கு அது வேணும். This week என்ன டாஸ்க் ப்ரோ? பாய போடு படுக்க போடு டாஸ்க் பேர். பிசிக்கல் டாஸ்க் வைக்கணும். லாஸ்ட் டூ வீக்ஸ் பக்க வீக்லி டாஸ்க். ஆமா, எப்படி இந்த வாரம் நாமினேஷன்ல அரோரா இல்லை தெரியுங்களா? அரோரா வியானம் இல்லை. ஜாலியா ஹாப்பியா? பாய போடு பக்கத்துல படுக்க போடு, இதுதான் டாஸ்க். பாய போடு படுத்து போடு, பாய போடு பக்கத்துல போடு. யாரு வந்து பாத்தீங்கன்னா பஸ்ஸர் அடிக்கும் டக்குன்னு வந்து பாயை போட்டு படுக்கணும். யார் லேட்டா படுக்கிறான் எலிமினேட் ஆயிரும். அதுக்கு பாய் வாங்கணுமே, பட்ஜெட் இல்லையோ. சரி வேற அப்ப என்ன பண்ணலாம்? தலானிய போடு படுக்க போடு, முன்னாடி குனி பின்னாடி பாரு.
இப்படி குனிஞ்சு பின்னாடி பார்க்கணும், யார் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கு ஒரு பாயிண்ட். அட போங்கய்யா நீங்க வேற. அரோராக்கு பிடிச்ச டாஸ்க் இதெல்லாம்.